ஒருத்தர் வந்து தன்னுடைய அப்பாவினுடைய இறப்புக்கு பிறகு அவருடைய மாவு ஆலை அதை வச்சுட்டு அவர் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கிறார். அதுல காலப்போக்கில் அதுல வருமானம் வரல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவிட்ட சொல்லுவாரு, இதை வித்துட்டு நாம பசுமாடு வாங்கிடலாம், அதுல வர்ற பால் வந்து வித்து நாம காசாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். அவங்க மனைவியும் சரி போய் மாடு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுவாங்க. இவர் அந்த ஆலையை வித்துட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு மாடு வாங்க போவார். சந்தைக்கு போயிட்டு மாட்டையும் வாங்கிட்டு வருவார். வரும்பொழுது வர்ற வழியில இவரால் அந்த மாடு அடம் பண்ணிட்டு வரவே வராது. இவருக்கு ரொம்ப கோபமா வந்துடும், இது சரியே இருக்காது போல இருக்கு, இது ரொம்ப முரண்டு பிடிக்குது, அதனால இதை வித்துட்டு நம்ம குதிரை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டை வித்துட்டு அந்த காசுக்கு ஒரு கோவில் கழுதையை வாங்கிட்டு வருவார். அந்த கழுதையும் இழுத்துக்கிட்டே வரும் பொழுது அவருக்கு பிடிக்கவே இல்லை, அந்த கழுதையும் அவருக்கு சரி வரல. சரி இந்த கழுதையும் நம்ம வித்துடலாம் அப்படின்னு அவர் முடிவுக்கு வருவார். முடிவுக்கு வந்துட்டு அங்க வர வழியில ஒரு ஆட்டு பண்ணை இருக்கும். ஆடு நல்லா இருக்குமே, ஆடை நம்ம வித்தா நல்லா வியாபாரம் கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டை போய் இந்த கோவிற் கழுதையை வித்துட்டு ஆடை வாங்குவாரு. ஆட்டை வாங்கிட்டு வரும்பொழுது ஆடும் நடக்க மெதுவா நடக்கும். சரி நம்ம தூக்கி தோல்ல போட்டு நடப்போம்னு சொல்லிட்டு தோல்ல போட்டு நடந்தா அவருக்கு வெயிட் அதிகமா அவரால் நடக்க முடியல. சரி ஏன் இவ்வளோ ஒரு வெயிட்டான நம்ம ஆட்டை போய் தூக்கிட்டு போகணும், நம்ம கோழி வாங்கி வளர்க்கலாம், அது நிறைய முட்டை விடும், அதுல வியாபாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த க என்ன பண்ணுவாரு, இந்த ஆட்டையும் வித்துட்டு அதுல வர்ற காசை ரெண்டு கோழி சேவல் கோழி குஞ்சு எல்லாம் வாங்கிட்டு தூக்கிட்டு போயிட்டு இருப்பாரு. போயிட்டு இருக்கும் போது இதுங்க என்ன பண்ணும்னா அடம் பிடிச்சி இந்த ஒரு ஒரு கோழியா இவர்கிட்ட இருந்து பறந்து தப்பிச்சு ஓடிடும். இவர் என்ன பண்ணுவாருன்னா என்ன செய்யறதுன்னு திகைச்சு போய் வெறுங்கையோட வீட்டுக்கு வந்து மனைவிட்ட சொல்லி புலம்புவாரு. அவங்க மனைவியும் அவருடைய செயலை பார்த்துட்டு என்ன சொல்றதுன்னே தெரியாம திகைச்சு நின்னுடுவாங்க. இப்படிதாங்க நாமளுக்கு ஒரு ஸ்டெடியான மைண்டு இல்லைன்னா நம்ம அடுத்து அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம போய்கிட்டே இருக்கோம். எதுலேயுமே நம்ம தெளிவான முடிவு எடுத்தோம்னா அந்த முடிவுல ஸ்ட்ராங்கா நிக்கிறோம், அதுல நின்று அதுல ஜெயித்து காட்டணும், அதுல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முன்னேறணுமே ஒழிய இப்ப ஸ்கிப் ஆயிட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தாங்க இந்த கதை சொல்லுது. நன்றி.